தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
முதன்முறையாக பெண் கமாண்டோக்களை உள்ளடக்கிய ஒரு பிரிவை சிஐஎஸ்எஃப் உருவாக்கியுள்ளது. சிஐஎஸ்எஃப் எனப்படும் மத்திய தொழிற்சாலைகள் பாதுகாப்பு படை உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. வழக்கமாக முக்கிய இடங்கள், முக்கிய அரசு அலுவலகங்கள், விமான நிலையங்கள், புனித தலங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பு வழங்குவது சிஐஎஸ்எஃப்பின் பணி. இந்நிலையில் பெண் கமாண்டோக்களை கொண்ட அதிரடி படையை உருவாக்க சிஐஎஸ்எஃப் திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்து சிஐஎஸ்எஃப் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், சிஐஎஸ்எஃப் இல் முதன்முறையாக முழுவதும் பெண்களை உள்ளடக்கிய கமாண்டோ அணி உருவாக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தின் பர்வாஹாவில் இருக்கும் சிஐஎஸ்எஃப் பயிற்சி மையத்தில் அவர்கள் எட்டு வாரங்கள் பயிற்சி பெறவுள்ளனர். அதிரடிப்படை, சிறப்பு படை போன்றவற்றில் அவர்கள் சேவையாற்ற இருக்கிறார்கள். ஓட்ட பயிற்சி, அதிநவீன ஆயுதங்களை கையாளும் பயிற்சி, வனப்பகுதிகளில் சிக்கிக் கொண்டால் உயிர் பிழைப்பதற்கான பயிற்சி போன்றவற்றை கொடுக்கப்படுகின்றன. முதலில் பயிற்சி பெறும் முப்பது பெண் சிஐஎஸ்எஃப் கமாண்டோக்கள் முக்கிய விமான நிலையங்களில் பணியாற்றுவார்கள். முதற்கட்டமாக நூறு பெண் கமாண்டோக்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. இப்போது சிஐஎஸ்எஃப் இல் பனிரெண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒரு பெண் அதிகாரிகள் இருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு இறுதிக்குள் மேலும் இரண்டாயிரத்து நானூறு பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர் என்று சிஐஎஸ்எஃப் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார்.